என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் சொல்லக்கூடிய இந்த செய்தி அதிமுக்கியமான செய்தி. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கக்கூடிய செய்தி. தேவையில்லாத பிரச்சனையினால் உன் மீது வழக்கு தொடர்ந்து உன்னை வீதி வரை இழுத்துச் செல்ல ஒரு கூட்டம் அங்கே திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றது. இவர்களை யாரென்று நீ அடையாளம் கண்டு கொண்டு இவர்கள் முன்னிலையில் நீ எப்பொழுதும் உன்னை யார் என்று நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து விடாதே. அப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் இந்த வாழ்க்கையில் தேவை கிடையாது. என்ன நடக்கிறது என்று சொல்லி நீ எப்பொழுதும் கவலை தோய்ந்த முகத்தோடு இருக்கின்றாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான விஷயங்களே அல்ல. உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை நான் உன்னிடத்தில் இன்றே சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் கருப்பன் நான் உன் வாழ்க்கைக்கென்று எடுத்துச் சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை சரியானபடி வழிநடத்தும். உனக்கு வேண்டும் என்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் எடுத்து தரும். என்ன வேண்டும் என்று நீ நின்றாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒருவருக்கும் உனக்கும் பிரச்சனைகள் எப்பொழுதுமே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை எந்த வகையில் அவர்கள் தீர்க்க வேண்டுமோ அந்த வகையில் தீர்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் உன்னை எதிர்த்து நின்று அவர்கள் வெற்றியை பெற முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது பார்த்தாயா? இங்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, வேண்டும் என்றே உன் மீது வழக்கு தொடர இவர்கள் திட்டம் தீட்டியதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன்னை தலை நிமிர விட்டுவிடக்கூடாது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில முன்னேற்றங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ எப்பொழுதும் வருத்தப்பட்டு நிற்பதை நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்துவிட வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது.
என் பிள்ளையே, சட்டென்று இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு தீமைகளை ஒருவர் நமக்கு செய்கிறார் என்றால் நாம் உடனடியாக அதனை நம்ப மாட்டோம். ஏன் தெரியுமா? இப்படியெல்லாம் யாரும் நமக்கு எதையும் செய்ய மாட்டார்கள். இது போன்றெல்லாம் யாரும் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்திவிட மாட்டார்கள் என்றுதான் நாம் சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் இதுவெல்லாம் நடப்பது நிஜம் என்பதனை இந்த கருப்பன் சொன்ன பிறகு நீ நம்பாமல் சென்று விடுவாயா? இதற்காக உன்னை பயப்படச் சொல்லவில்லை, உன்னை பதறச் சொல்லவில்லை. என் குழந்தையே, நீ இந்த நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கின்றேன். இந்த நேரத்தில் ஒரு சரியானதொரு மாற்றத்தை நீ உணர வேண்டும் என்றுதான் நான் சொல்கின்றேன். எது நடந்தாலும் நமக்கு இன்னல்களை கொடுப்பவர்களை யார் என்று நிச்சயமாக நாம் தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையிலும் கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் யார் என்று நீ உணர்ந்து விட வேண்டும் என்றுதான் நான் சொல்கின்றேன். இதுவரையிலும் நமக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இவர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் எதையும் பெரிதுபடுத்தாமல் நீ இந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே செல்கின்றாய். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்த உனக்கு விருப்பம் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நீ பெரிதாக நினைத்து வருத்தப்பட ஒருபோதும் உனக்கு எண்ணமில்லை. ஏனென்றால் நமக்கே வாழ்க்கையில் 1008 பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை சமாளிக்க முடியாமல் நாம் விழிபிதுங்கி நிற்கும் பொழுது இதற்கிடையில் இப்படியும் ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை நம்மால் எப்படி சமாளிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயத்தை உனக்கு இன்றே தெரியப்படுத்திவிட வேண்டும். இதை நீ புரிந்து கொண்டால்தான் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்தும் நிச்சயமாக உன்னால் உன்னை மீட்டெடுக்க முடியும். இல்லை என்றால் காலம் முழுவதும் இப்படியே இருந்து கொண்டு உனக்கான சந்தோஷத்தை நீ தொலைத்து விடுவாய். எப்பொழுதும் என்ன பிரச்சனை வரும் என்பதில்தான் உன் சிந்தனை இருக்கும். எப்பொழுதும் எந்த பிரச்சனைகளை நாம் சமாளிக்க வேண்டும் என்பதில்தான் உன் கவனம் முழுமையாக இருக்கும். அதனால் இதை இன்றே உணர்ந்து விடு. உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராகிவிடு. என் குழந்தையே, நாம் எப்பொழுதுமே அமைதியான ஒரு வாழ்க்கையைத்தான் விரும்புகின்றோம். எப்பொழுதும் பிரச்சனைகளுக்குள் சிக்கி இருக்க நாம் விரும்புவதில்லை. ஆனால் இப்படி நினைக்கின்ற நமக்குத்தான் பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி நினைக்கின்ற நமக்குத்தான் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் நமக்கான துன்பங்களை தந்து கொண்டிருக்கின்றது.
என்ன நடந்திட்டாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை, எப்பொழுதுமே நீ தேவையில்லாமல் வருத்தப்படாதே. இதனை கொடுக்கிறவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு இது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்களுக்கு நீ நிச்சயமாக சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். அதுவும் சர்வசாதாரணமாகவெல்லாம் இவர்கள் நினைத்து விடவில்லை. உன்னை வீதிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? நீ அத்தனையையும் இழந்து மிகுந்த வேதனைப்பட வேண்டும் என்பதுதானே. அத்தனை விஷயங்களையும் தொலைத்துவிட்டு நீ நிற்க வேண்டும் என்பதுதானே. எல்லாவற்றையும் கடந்து உனக்கான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் ஒன்று இருக்கிறது என்றால் அது இந்த தெய்வத்தினுடைய அருள் மட்டுமே. தெய்வத்தின் அருள் இருக்கின்ற ஒரு பிள்ளை எத்தனை பெரிய சோதனையிலிருந்தும் தப்பித்து கொள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை பெரிய பிரச்சனைகளிலும் இருந்தும் நிச்சயமாக தப்பித்து கொண்டு தனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக என்றும் உறுதுணையாக இருக்கின்ற உன் தெய்வம் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதிலும் உன் அப்பன் கருப்பன் அவ்வளவு சாதாரணமாக உன்னை விட்டு விடுவேனா? அவ்வளவு சாதாரணமாக உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து விடுவேனா? துன்பங்களை கொடுக்கின்றவர்களைத்தான் நான் விட்டு விடுவேனா? என் பிள்ளையே, நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் தொடர்ச்சியாக உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களை தந்து கொண்டே இருக்கின்றது. இவர்களினுடைய எண்ணம் என்னவாக மாறி இருக்கிறது தெரியுமா? இவர்களினுடைய எண்ணமானது உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்பதிலும் உன்னை துன்பப்படுத்த வேண்டும் என்பதிலும் தான் நிலையாக இருக்கிறது. எதையுமே விட்டுவிடக்கூடாது. இவர்களின் வாழ்க்கையில் இவர்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்பதில்தான் இவர்களினுடைய எண்ணம் முழுமையாக இருக்கின்றது. அதற்காக உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்கின்ற எண்ணம் இவர்களுக்குள் இருக்கின்றது. நாம் எந்த எல்லைக்கும் சென்று இவர்களை வேதனைப்படுத்திவிட வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இருக்கின்றது. அதற்காக இவர்கள் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறார்கள். ஒவ்வொரு முயற்சிகளையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒருவர் கொடுத்த ஆலோசனைதான் இதுவாகும். இவர்களின் மீது வழக்கு தொடர்ந்துவிடு, காலம் முழுவதும் இதிலே சிக்கி தவிக்கட்டும், எந்த ஒரு சந்தோஷத்தையும் உணர முடியாமல் காலம் முழுவதும் இந்த விஷயத்திற்குள்ளேயே இவர்கள் இருந்து கொண்டிருக்கட்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் நிச்சயமாக வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளுக்கு நீ எப்பொழுதும் சரியான மனநிலையோடு இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்து இவர்கள் துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்குள் தெளிவினை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதுவெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கட்டும். இதுவெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மாற்றத்தை தரட்டும். எதையும் இழந்து விட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தாதே. எந்த விஷயத்தையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. இனி உனக்கு நான் தர வேண்டியது எல்லாமும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் அடுத்தடுத்து தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையை, நாம் நமக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ எப்பொழுது முயற்சிகளை எடுக்க தொடங்கினாயோ அந்த இடத்தில்தான் நீ மிகுந்த சோதனைகளை சந்திக்க தொடங்கினாய். அந்த இடத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவிக்க தொடங்கினாய். இப்பொழுது அதையெல்லாம் விடுத்து என் பிள்ளை உனக்குரிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இவர்கள் வழக்கு தொடரட்டும் அல்லது உன் வாழ்க்கையை அழிக்கவே நினைக்கட்டும். ஆனால் என் குழந்தை, உன் வாழ்க்கையை ஒரு சேர காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதனால் இதனை நீ இன்றே தெரிந்து கொண்டு நீ உனக்கான நம்பிக்கையை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட வேண்டும். எந்த சூழ்நிலையையும் நாம் நிச்சயமாக நம் தெய்வங்களின் வார்த்தைகளை கேட்டு நமக்கானதாக மாற்றிவிட முடியும் என்பதனை நீ நம்பிவிட்டாலே அது போதும். என் குழந்தையை, நீ யோசிக்கிறாய், கருப்பா இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று. என் குழந்தையை, நடக்கின்ற விஷயங்களைத்தான் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். உன் வாழ்க்கை தருகின்ற விஷயங்களைத்தான் நான் எப்பொழுதும் உனக்கானதாக உன்னிடத்தில் தந்துவிட எண்ணுகின்றேன். இன்று நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு மனிதர் இருக்கின்றார். அவர் மட்டுமல்ல, அவர்களின் குடும்பமே ஒட்டு மொத்தமாக உன் மீது வன்மத்தை திணித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது உன்னை காயப்படுத்திவிட வேண்டும் என்பதில்தான் அவர்களின் எண்ணம் முழுமையாக இருக்கின்றது. எதை செய்தாவது உன்னை இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனைப்படுத்திவிட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் உனக்கு மிக பெரிய துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படியானால் இனி இந்த கருப்பனின் ஆட்டத்தை உன் வாழ்க்கையில் பார்த்துவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எதை தருகிறார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டும் இனி இந்த சூழ்நிலைகளுக்குள் உன்னை நான் எப்படி மீட்டு கொண்டு வரப்போகிறேன் என்பதனையும் நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
எதை எதையோ எல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். இனிமேல் நீ இது போன்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் உனக்காக இந்த கருப்பன் தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உணர்ந்து நீ சரியானபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. எதையும் இனிமேல் என் பிள்ளை வருந்திக் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டும் இருக்க வேண்டிய அவசியம் ஒரு நொடிப்பொழுதிலும் இல்லை. உன்னை தேடி நான் வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்றும் என்றென்றும் உனக்கான நம்பிக்கை. உன் மீது எத்தனை பெரிய விஷயங்களை இவர்கள் திணிக்க முயற்சி செய்தாலும், எத்தனை பெரிய துன்பங்களை உனக்கு கொடுக்க இவர்கள் முயற்சி செய்தாலும், அதிலிருந்து நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிலிருந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்களை எல்லாம் என் பிள்ளை தெளிவாக தெரிந்து கொள்வாய். இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். நடக்கக்கூடிய நன்மைகளை நீ தெரிந்து கொள்ளும் நேரம். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களின் ஆட்டத்தை அடக்கப் போகின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். கருப்பன் ஒரு சில விஷயங்களை செய்ய நினைக்கும் பொழுது இதிலிருந்து நீ எப்பொழுதும் நமக்கு கிடைத்த வாய்ப்பினை பயன்படுத்தி மீண்டு வந்துவிட நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த துன்பத்திற்குள் நீ சிக்கிவிட எண்ணக்கூடாது. இவர்கள் செய்வதை செய்யட்டும் என் பிள்ளை, நீ நேர்மையாக உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டே இரு. நேர்மை நிச்சயமாக வெற்றி பெறும். உனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நான் நிச்சயமாக நல்லதொரு மீட்பை கொடுக்கின்றேன். இந்த சூழ்ச்சிக்குள் உன்னை சிக்க விடாமல் இத்தனை நாளும் எப்படி இந்த கருப்பன் காப்பாற்றி வந்தேனோ இனிமேலும் நான் அப்படியே உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியான சந்தோஷத்தோடு இருக்க பழகு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.